வணக்கம் முருகபுத்தல அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நான் இப்பதான் பேஸ்புக்ல ஒரு வீடியோ பார்த்தேன் வீடியோ போட்டோலாம் பார்த்தேன் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி நம்ம முருகனின் முதல் படை வீடான திருப்பங்குண்டத்துல மாட்டுக்கறி உட்காந்து சாப்பிடுறப்பல மலைமேல மேல உட்காந்துட்டு அது எந்த விதத்துக்கு நியாயம் தெரியல ஒரு பெருமான மக்கள் நம்ம நம்ம முருகன் வருஷம் வருஷமா இருபத்தி நாலு வருஷமா மழை போட்டுட்டு இருக்கேன் முருகனுக்கு இருபத்தி நாலு வருஷமா மழை போட்டுட்டு இருக்கேன் ஏன் மனசு எவ்வளவு புண்புடனும் எங்களுக்கு தெரியல சகோதரர்கள் மனசு புண்படுன்னு அவங்களுக்கு தெரியல மதம் அவங்களோட முஸ்லீம் மதம் அவங்க அதான் அவங்களுக்கு முக்கியம் அவங்களோட இதான் அவங்களுக்கு முக்கியம் நம்ம போய் இது பண்றே கிடையாது கேட்டா நம்ம வரும் நம்ம ரோஸ் வழியில போகும்போது ரோஸ் மில் கொடுக்குறேன் அன்னாக நம்ம அதையும் சாப்பிட்டு போறோம் நம்மள ஏமாத்த செயல் இதனால இந்த பதிவு நான் யாருக்கும் போட்டதில்லை நான் இந்த பதிவு நான் போட்டதே கிடையாது ஒரு ஒரு முதல் படையோட முருக மலை மேல உட்காந்து அங்க உனக்கு அங்க சமாதி அங்க எழுபது வருஷத்துக்கு முன்னாடி தான் சமாதி எழுபது வருஷமா தான் சமாதியா இருக்கு அங்க அதுக்கு முன்னாடி அது முருகன் மலடா ரெண்டாயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா கும்பு கும்பிட்டு வராங்க சுத்தி இருக்க மதுரை மக்கள் எவ்வளவு மனசு புண்படும் அங்க போய் நீ மாட்டிக்கிரி சாப்பிடுறது நீ எல்லாம் உனக்கு எல்லாம் இருபது லட்சம் மக்கள் ஓட்டு போட்டாங்களே அந்த மக்கள் என்னடா சொல்றது மக்கள் என்னடா சொல்றது அதுல பன்னெண்டு லட்சம் பேர் முருக பக்கத்துல தான் இருப்பாங்க நீ மனுஷனாடா நீ எல்லாம் எம்பின்னு எப்படி வெளியே சொல்ற வெக்கக்கட்டு இல்லாம நம்ம இந்து மக்களுக்கு ஒரு நம்ம இந்து மக்களுக்கு ஒரு ஒண்ணு வேண்டிக்கிறேன் நீ திமுக பிஜேபி காங்கிரஸ் விடுதலை புதிய தமிழில இருக்க எந்த ஜாதி கட்சியில கூட இருந்திருப்போம் முருக பக்கத்தில் பக்கத்துல இருப்பே ஒரு ஒரே ஒரு வேண்டுகோள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முஸ்லீம் கடையில டீ டீ கடையா இருந்தாலும் சரி ரெடிமேட் சரி ஜவுளி கடையா இருந்தாலும் சரி கடையா இருந்தாலும் சரி மீன் மீன் வாங்க எந்த கடையா இருந்தாலும் சரி நீ அவன்கிட்ட வியாபாரம் பண்ணாத ஒரே ஒரு தாழ்வையான ஒரு வேண்டுகோள் அவன்கிட்ட வியாபாரம் பண்ணாத ஒரு வருஷத்துக்கு பண்ணாத சரியா நம்ம செருப்பு கடை மாமா நம்ம மாமா அப்படின்னு வாங்க போறதான் தலையில ஏறி அடிக்கிறான் இன்னைக்கு முடிவு மலை மேல உட்காந்து பிரியாணி நாளைக்கு கோயிலுக்கு உட்காந்து திம்பான் பிரியாணி திம்பான் ஏன் உரிமை எத்தனை பொறுத்துட்டு இருப்போம் பொருட்களுக்கு ஒரு எல்லாம் உண்டு இருபத்தி நாலு அவனுக்கு முருகனுக்கு மாலை விடு என்ன இது இருக்கு வருஷத்துக்கு பாதையத்தை நடந்து போறீங்க உங்களுக்கு என்ன இது இருக்கு என்னையா போவீங்களா இன்னைக்கு இன்னைக்கு திருப்பம் கொண்டாட நாளை பழனி சொந்த கொண்டாடுவா நாளைக்கு திருத்தணி சொந்த கொண்டாடுவாங்க நாளைக்கு பழமூரி சொந்த சொந்த கொண்டாடி போயிட்டே இருப்பான் ஒரு சமா ஒரு ஏழு வருஷம் சத்த சமாதிக்கு அவன் அவ்வளவு போராடிட்டு இருக்கான் ரெண்டாயிரம் வருஷமா மழை மழை நமக்கு சொந்த நம்ம போராட்டமையா இருக்கும் நீ கவர்மெண்ட் நீ கவர்மெண்ட் போராட வேண்டாம் அவங்கள ஏற்ற நீ போராட வேண்டாம் நீ ரோட்டுக்கு வந்து போராட வேண்டாம் ஒன்னால முடிஞ்ச ஒன்னே ஒன்னு அவன்கிட்ட வியாபாரம் பண்ணாத முஸ்லீம்கிட்ட வியாபாரம் பண்ணாத பண்ண ஒரு வருஷம் பொழுத்து போனவங்க கூட தன்னை வலிக்கு வருவானுங்க அவனுக்கு ஓட்டு போடாத முஸ்லீம் அவன் எந்த கட்சியா இருந்தாலும் சரி முஸ்லீம் ஓட்டு போடாத ஜெய்கி வைக்காத சரியா போல வலிக்கு வருவானுங்க நம்ம எதிர்ப்பு இப்படிதான் நம்ம எங்க அடிக்கணுமோ அங்கதான் அடிக்கணும் நம்ம எங்க அடிக்கணுமோ அங்கதான் அங்க அடிச்சா அவங்க கண்டிப்பா இது பண்ணுவாங்க இது என் தாய்மையான வேண்டுகோள் என்னோட தலைமையான வேண்டுகோள் இருபது அப்படி திருப்பத்தூர் போட்டுட்டு இருக்கேன் சரிங்களா இந்த மட்டும் எனக்காண்டி பண்ணுங்க வியாபாரம் பண்ணாதீங்க அவங்ககிட்ட தண்ணப்பல வலிக்கு வருவாங்க வணக்கம் ஓம் சரவண பாபா முருகனுக்கு அரோகரா